ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் செவன் எயிட் சிக்ஸ் நோட்டின் மதிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு விற்கப்படும். இது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களிடம் ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது, ஐம்பது அல்லது நூறு அல்லது இரநூறு ரூபாய் நோட்டுகளில் செவன் எயிட் சிக்ஸ் என்ற நோட்டு இருந்தால் ஒரே இரவில் வீட்டில் அமர்ந்து லட்சாதிபதி ஆகலாம். வீட்டில் உட்கார்ந்து கொண்டே பணம் சம்பாதிக்க விரும்பினால் இந்த செய்தி உங்களுக்கு மிக முக்கியமான செய்தியாக இருக்கும். புத்திசாலித்தனமாக நிமிடங்களில் லட்சாதிபதியாகும் வழியை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களிடம் ஐந்து, ஒன்று, பத்து, இருபது, ஐம்பது அல்லது நூறு, இருநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற நோட்டு இருந்தால் உடனடியாக நீங்கள் லட்சாதிபதி ஆக முடியும். சிலருக்கு பழைய மற்றும் தனித்துவமான நாணயங்களையும் ரூபாய் நோட்டுகளையும் சேகரிப்பதில் ஆர்வம் அதிகம் இருக்கும். இந்த பொழுதுபோக்கு உங்களை பணக்காரராக்கும், அதுவும் எந்த உழைப்பும் எதுவும் இல்லாமல். உங்களிடம் இந்த எண் செவன் எயிட் சிக்ஸ் என்ற தொடரில் ரூபாய் நோட்டுகள் இருந்தால் அதை நீங்கள் ஈபே தளத்தில் விற்பனை செய்யலாம். இந்த இணையதளமானது பழைய நோட்டுகள் அல்லது நாணயங்களை விற்பனை செய்வதற்கானது. செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண் இஸ்லாமிய மதத்தில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இஸ்லாமிய மக்கள் அதை மிகவும் புனிதமாக கருதுகின்றனர். இருப்பினும் செவன் எயிட் சிக்ஸ் பற்றி வெவ்வேறு மத வல்லுநர்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளனர். செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண் இஸ்லாமியர்களால் மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களாலும் அதிர்ஷ்ட எண்ணாக கருதப்படுகிறது. அடுத்தது, உங்ககிட்ட சப்போஸ் இந்த செவன் எயிட் சிக்ஸ் கொண்ட சீரியல் நம்பர் கொண்ட நம்ப நோட்டு உங்ககிட்ட இருக்குதுன்னா இதை ஈபே வெப்சைட்டில் எப்படி சேல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஈபே வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் விற்பனையாளர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஈபே பழைய நோட்டுகள் மற்றும் நாணயங்களை வாங்கும் விரும்புவர்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காமிப்பாங்க. இது இப்போது இந்த பழங்கால ரூபாய் நோட்டை வாங்க ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வெப்சைட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ காண்டாக்ட் பண்ணுறவங்கக்கிட்ட நீங்கள் அந்த நோட்டோட மதிப்பு எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படிங்கிறத டைரெக்டாக பேசி பேரம் பேசி அதிகப்படியான அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சரியான விலை கிடைத்தால் உடனடியாக அந்த நோட்டை விற்றுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் இந்த நோட்டுக்கு விலை வைக்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நோட்டோட மதிப்பு மற்றும் அதை எப்படி விற்பனை செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.